வணக்கம். கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒரு ஹோட்டலுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறாங்க. அங்கே போயிட்டு ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது மனைவி வந்து கணவன்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் போல் இருக்குது, கேட்கவா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கணவன் சொல்கிறான், இதென்ன புதுசாக இருக்குது, எங்கிட்ட கேட்டால் எங்கிட்ட பேசுவ அப்படின்னு சொல்லி சிரிக்கிறான். உடனே மனைவி சொல்கிறாங்க, இல்லைங்க, ஒரு மாதமாகவே நீங்கள் வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாகவே வீட்டுக்கு வரீங்க, அடிக்கடி என்னையும் குழந்தையும் வெளியே வர கூட்டிகிட்டு போகிறீங்க, பத்தாத குறைக்கு பொண்ணு கூட உட்காந்து அவளுக்கு பாடம் வேற சொல்லி கொடுக்குறீங்க, திடீர்னு எங்கள் மேலே இப்படி ரொம்ப நெருக்கமாக மாறிட்டீங்களே அதான் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து இழுக்கிறா. உடனே ஒன்றும் இல்லை, நான் எப்பவும் போல தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கணவனும் சொல்கிறான். உடனே மனைவி சொல்கிறா, இல்லை நீங்கள் எதையும் எங்கிட்டேருந்து மறைக்கிறீங்க, உங்கள் முகரையை பார்த்தாலே தெரியுது, சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறா. உடனே கணவன் சொல்கிறான், சொல்லுங்கண்ணா என்னத்தை சொல்ல, அப்படி ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்கிறான். இல்லைங்க, ஏதும் சின்ன வீடு எதுவும் செட் பண்ணிட்டீங்களா, அதை மறைக்க தான் இப்படி எங்கள் மேலே ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி மனைவி கேட்குறா. உடனே கணவன் சொல்கிறான், போடி லூசு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறான். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் அமைதியாக ஆறான். அதுக்கப்புறம் அவனே பேச ஆரம்பிக்கிறான். நீயே கேட்ப சொல்லணும்னு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீரியஸும் ஆறான். அவனுடைய முகமும் மாறுது. உடனே மனைவியோட முகமும் மாறுது. என்னங்க ஏதும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி மனைவி வந்து படபடத்தா. அவன் சொல்கிறான், இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டியபடியே அவன் பக்கத்தில் இருந்த அவனுடைய அலுவலக கைப்பையை திறக்கிறான். அதிலிருந்து ஒரு டைரியை எடுக்கிறான். அந்த டைரியிலிருந்து ஒரு பேப்பரை, அதாவது கடிதம் போன்ற ஒரு பேப்பரை எடுத்து தான் மனைவி முன்னாடி நீட்டுறான். என்னங்க இது அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதை வாங்கி படிச்சுட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கணவன் வந்து அந்த பேப்பரை தன்னுடைய மனைவி கிட்ட வந்து கொடுக்குறான். கொடுத்துட்டு அவன் கொஞ்சம் தள்ளி போய் உட்காந்து அமர்ந்திருக்கான். அந்த பேப்பர், அதாவது அந்த கடிதத்தை படிக்க ஆரம்பிக்கிறான் அவருடைய மனைவி. அவள் படிக்க படிக்க அவளுடைய கண்களில் இருந்து கண்ணீர் சிந்த ஆரம்பிக்குது. அப்படி அந்த கடிதத்தில் என்னதான் இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதில் என்ன எழுதியிருந்ததுன்னா, அவருடைய கணவனுக்கு அவருடைய அம்மா எழுதி கொடுத்த கடிதம் தான் அது. அதில் என்ன இருந்துச்சுன்னா, அன்புள்ள மகனுக்கு, கண்டிப்பாக என்றைக்காச்சும் இந்த கடிதம் உன்னுடைய கையில் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் அப்பாவுக்கு மனைவியா, உனக்கு அம்மாவா இந்த கடிதத்தை நான் எழுதுகிறேன். இது ரொம்ப பெரிய கடிதம், கொஞ்சம் பொறுமையாகவே படி. அவசரமாக வேலை இருக்குதுன்னு பாதி படிச்சுட்டு மீதியை இன்னொரு நாள் காத்திருந்து படிக்காத. உங்கள் அப்பாவை நான் கல்யாணம் பண்ணும்போது நான் காலேஜ் லெக்சரர். அப்புறம் நீ வந்த பிறகு உங்கள் அப்பாவுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சது, இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷனில் வளர்ந்தார். அப்புறம் உன் தங்கச்சியும் பிறந்தா. நான் என்னுடைய வேலையை விட்டுட்டு வீடே கதின்னு உங்களை கவனிச்சுட்டு இருந்தேன். உனக்கு தான் தெரியுமே அப்பா எப்படி பிஸின்னு. கல்யாணமான ஒரு வருஷம்தான் கனவு வாழ்க்கை, அப்புறம் எல்லாமே காத்திருந்த வாழ்க்கை தான். உங்கள் அப்பாவுக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அவர் அவர் உருவாக்க நினச்ச ஆடம்பர வாழ்க்கைக்காக உழைச்சிக்கிட்டு இருந்தார். நீங்கள் ரெண்டு பேரும் தான் எனக்கு துணை. நாம் தான் விளையாடுவோம். அப்புறம் நீங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டீங்க.
நீங்கள் வர்றதுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். ஸ்கூலை விட்டு வந்ததும் கதை கதையாக சொல்லுவீங்க. அதில் பாதி பொய் தான் இருக்கும். அதெல்லாம் உங்கள் கற்பனையை நினச்சி நான் ரசித்தேன். அப்புறம் நீங்களும் வளர்ந்துட்டீங்க. அம்மாட்ட சொல்ல எதுவுமே இல்லாமல் போச்சு. ஆனால் உங்ககிட்ட இருந்து ஆர்டர் மட்டும் வந்துச்சு. எப்போ வெளியே போகணும், எந்த ட்ரெஸ் போட்டு வெளியே போகணும், எப்படி வெளியே போகணும் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் திரும்பி வரக்கூடிய டைம் என்னால் கேட்க முடியுமா? அம்மாவால் முடியாதுல்ல. அதுக்காக நான் உங்களுக்காக நீங்கள் எப்போ வருவீங்கன்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். நீங்கள் சாப்பிட்டு வரீங்களா இல்லை சாப்பிடாம வரீங்களான்னு பார்க்க நான் காத்துக்கிட்டு இருப்பேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா கோச்சிங், ஃப்ரெண்ட்ஸ்னு அரட்டைன்னு பிஸியாகிட்டீங்க. இடையில உங்கள் அப்பாவை உடம்பு முடியாமல் படுத்துட்டாரு. அவருக்கு டயத்துக்கு மாத்திரை கொடுக்கணும், ஃபிசியோதெரபி பண்ணணும். அதுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். காத்துக்கிட்டு இருக்கிறதே என்னுடைய வாழ்க்கை ஆயிடுச்சு பார்த்தியா. அப்புறம் உன் தங்கச்சியோட கல்யாணம். இப்போ அவள் எப்படி இருக்கான்னு கூட அவளாக முடிவு செய்கிற நேரத்தில் தான் என் கூட பேச முடியும். ஏன்னா அங்கே அவள் கணவனுக்காக காத்துக்கிட்டு இருக்கா, ஒரு அம்மாவா. உனக்கு சொல்லவே வேண்டாம். அப்பாவோட தொழிலை எடுத்து நீ செய்ய ஆரம்பித்த உடனே நீயும் ரொம்ப பிஸியாகிட்ட. நீ கடைசி 5 வருஷத்தில் அம்மா கிட்ட பேசுனதை கொஞ்சம் நினச்சிப்பாரு. சாப்பிட்டீங்களாமா, மாத்திரை போட்டாச்சாமா, ஊசி போட்டாச்சாமா, இவ்வளோதான்ப்பா. உங்கள் அப்பா வாழ்கிற காலத்தில் பிஸியாக இருந்தார், நான் காத்துக்கிட்டு இருந்தேன். கடைசி காலத்தில் எதுவுமே இல்லாமல் இருந்தார். ஆனால் மாத்திரைக்காக காத்துக்கிட்டு இருந்தார். என்கிட்ட பேச அவருக்கு விஷயமே இல்லை. பேப்பர் படித்தார், புக்கு படித்தார், தூங்குனார். ஏன்னா பேச வேண்டிய காலத்தில் பேசலை, பேச நேரம் இருந்த காலத்தில் பேச விஷயமே இல்லை, அனுபவமும் இல்லை. இப்படி தான் பெரும்பாலான அம்மாக்களோட வாழ்க்கையே முடிஞ்சு போகுது. நாம் என்னைக்காச்சும் வெளியே போகும்போது அங்கே நிறைய அம்மாக்களை நான் பார்ப்பேன். அவங்க எல்லார் கண்ணுலையும் எனக்கு தெரிகிற அந்த காத்திருந்த ஏக்கம் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சுது. உன்ன மாதிரியே பசங்களை கூட்டிகிட்டு வர அவங்க மனைவிகளை நான் பார்ப்பேன். அதில் இன்றைக்கே வாழ்ந்துடணும், அடுத்த நாள் அடுத்த 6 நாள் இவன் கூட பேசக்கூட முடியாதுன்ற ஒரு வேகம் இருக்கிறதையும் நான் பார்த்தேன். இன்னைக்கு ஒரு நாள் தானேன்னு பிள்ளைங்க கேட்ட எல்லாத்தையும் செய்கிற அப்பாக்களையும் பார்த்தேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு காரியம் சாதிக்கிற நாளாகிடுதுன்னு புரிஞ்சுது. உங்களுக்கு ஒரு நாள் தானேன்னு ஒரு நினைப்பும் வந்துடுது. இதெல்லாம் ஏன் இப்போ சொல்கிறேன்னு யோசிக்கிறியா? என் காலத்தில் இதெல்லாம் உங்கள் அப்பா கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியலை. ஆனால் நீ அடுத்த ஜெனரேஷன், கொஞ்சம் யோசிப்பல்ல. அதான் உங்ககிட்ட நான் இதை பற்றி சொல்கிறேன். நான் உயிரோடு இருக்கும்போது சொல்ல முடியலை, சொன்னாலும் உன்னால் கேட்க முடியாது. அதனால தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன். உனக்கு வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா, மனைவியும் இருக்கா, காத்துக்கிட்டு இருக்காங்க. உன் தங்கச்சிக்கு உங்கள் அப்பா மேலே இருந்த பாசம் உனக்கு தெரியாது. ஆனால் அதை அவ வெளிக்காட்டும் போது உங்கள் அப்பா கட்டிலில் நகர முடியாமல் இருந்தார். அவர் தான் அப்பான்னு அவள் காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் தெரியாத அளவுக்கு அவர் ரொம்ப ரொம்ப பிஸி.
அப்பா கூட அங்கே போகணும் இங்கே போகணுங்கிற எந்த ஒரு ஆசையும் அவளுக்கு நிறைவேறலை. அவள் அப்பா கடைசி காலத்தில் சும்மா இருந்தபோது அவர் பேசுனது அவள் கேட்க முடியலை. ஏன்னா அவள் வேறொரு வீட்டுக்கு போயிட்டா. பாத்தியா வாழ்க்கையை, நீ உன் பொண்ணுக்கு அப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்துடாத. உன் மனைவியை அவளோட மகனுக்கு கடிதம் எழுத வச்சிடாத. இன்னைக்கு 3 வேளை சாப்பிட சம்பாதிச்சிட்ட, நாளைக்கு 3 வேளைக்கும் உணவு பிரச்சனை உனக்கு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நீ இப்போ உழைக்கிறதே உன்னோட அடுத்த 10 வருஷம் கழித்து நீ செலவழிக்க போகிறதுக்கு தான். அதை கொஞ்சம் குறைச்சிக்கோ. சீக்கிரமாகவே வீட்டுக்கு வா. பொண்டாட்டிக்கிட்டையும் பிள்ளைக்கிட்டையும் பேசு. குழந்தையோட விளையாடு. சாயந்தர நேரம்லாம் அவங்களுக்காக நேரத்தை நீ செலவழி. உனக்கு அவங்களுக்கும் நீ நல்லா இருக்கும்போதே கொஞ்சம் நேரத்தையும் கொடு. ஏன்னா அன்புக்காக காத்துக்கிட்டு இருக்கிறதும் ஒருத்தரை காக்க வைக்கிறதும் ஒரு வாழ்க்கையா? நீ இதை செய்வேன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா என்கிட்ட நல்லா பேசின பையன் தானே நீ. உன் மனைவி மகளை நீ விட்டுடவா போகிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாயார் வந்து தன்னுடைய மகனுக்காக அப்படி ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த கடிதத்தை படித்த பிறகுதான் மகன் தன்னுடைய மனைவிக்காகவும் குழந்தைக்காகவும் நேரத்தை செலவிட்டு சீக்கிரமாகவே வேலையை முடித்து அவளுடன் பொழுதை கழிச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ இந்த கடிதத்தை படித்து முடித்ததுமே அவருடைய கண்கள் குளமாகி இருந்துச்சு. அவருடைய அதாவது அவருடைய மனைவியுடைய முகம் ஒரு விதமான பரபரப்பில் இருந்துச்சு. நிமிர்ந்து அவனவ பார்த்தா. அந்த சமயத்தில் இரண்டு மிகப்பெரிய பாலுடா ஐஸ்கிரீம் வந்து இருந்துச்சு. அவள் மெதுவாக தன்னுடைய பேக்கை எடுத்து திறந்தா. அதில் அவளுடைய மொபைல் ஃபோனை எடுத்து அவளுடைய அம்மாவுக்கு வந்து ஃபோன் செஞ்சா. எதிர்முனையில் அவங்க அம்மாவும் ஃபோன் எடுத்தாங்க. நாதாம்மா, ஏன் சும்மா பேசக்கூடாதா, என்ன செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்மா கிட்ட வந்து பேச ஆரம்பித்தாங்க. அப்பா என்ன செய்கிறாரு அப்படின்னு சொல்லி வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பேச ஆரம்பித்தாங்க. ஐஸ்கிரீம் கொஞ்சம் கொஞ்சமாக உருக தொடங்கியது. அவனும் எதிர்முனையிலிருந்து சிரித்தபடியே அதை சாப்பிடவும் தொடங்கினான். இனிமே அப்படிதான். இனி அவங்க அன்புக்காக யாரும் காத்திருக்க அவசியமே இல்லை. நீங்களும் சரி, நேரில் நாம் செல்ல முடியாமல் இருந்தாலும் ஃபோன் மூலமாக தினமும் பேசி மகிழ்வோம். நம்முடைய சராசரி வாழ்க்கையை 60 ஆண்டுகள் என்று வைத்துக்கொண்டு இன்று முதல் நாம் அனைவரிடமும் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்போம். உங்கள் உறவுக்காகவும் உங்களுடன் பிறந்தவர்களுக்காகவும் நீங்கள் நேரத்தை செலவழியுங்கள். நன்றி, வணக்கம்.